Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகள் கான் யூனிஸ் பகுதியில் வீசிய குண்டில் 70 பேர் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள். 200 பேர் படுகாயம் அடைந்திருப்பதாக பாலஸ்தீன காசா பகுதியில் இருக்கும் வைத்தியசாலை பிரிவு தெரிவிக்கின்றது. எதற்காக இந்த தாக்குதலை நடத்தினார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்காவை நோக்கி சென்று இப்பொழுது தலைவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. நேற்று முன்தினம் நடத்திய இதே இடத்து தாக்குதலில் 17 பேர் மரணமடைந்தது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது கமலா ஹாரிசுடன் இஸ்ரேலிய பிரதமர் பேசிக் கொண்டிருக்கின்றார். இஸ்ரேலை பொறுத்தவரையில் அவர் பின்வரும் விடயங்களை கூற இருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. முதலாவதாக, காசா போரில் இஸ்ரேல் எந்தவிதமான முன்னேற்றத்தையும் அடையவில்லை. நல்லதொரு முடிவை உலக அரங்கிற்கு தரவில்லை. அழிவுகள் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே யுத்தத்தை நிறுத்த வேண்டும், சமாதான பேச்சுக்களை ஏற்படுத்த வேண்டும். காசா பகுதியில் இருக்கின்ற மக்களினுடைய உணவு பிரச்சனை உட்பட அத்தியாவசிய தேவைகளை சீர் செய்ய வேண்டும் என்றும் கமலா ஹாரிஸ் தன்னுடைய கருத்துக்களை கூறுவார். ஏனென்றால் பாலஸ்தீன வாக்காளர்களுடைய எண்ணிக்கை பெருந்தொகையாக இருக்கின்றது அமெரிக்காவில். உடனடியாக இருக்கும் இடங்களை விட்டு வெளியேறுங்கள் என்று மக்களிடம் கூறி இந்த தாக்குதல் நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இது இவ்விதம் இருக்க, சீனாவில் இனி முதலிடுவது ஆபத்து. தைவான் விவகாரத்தில் சீனா மிகப்பெரிய பொருளாதார தடைகளை சந்திக்க போகின்றது. சீனாவினுடைய முதலீடுகள் உறைய வைக்கப்படக்கூடிய சூழல் தெரிகின்றது. சீனாவிடம் வர்த்தகம் செய்தவர்கள் அடிபட வேண்டிய சூழ்நிலை வரும். இதனால் டென்மார்க்கினுடைய PFA மற்றும் அகடமிக் பென்ஷன் ஆகிய இருதரப்பும் சீனாவில் செய்த முதலீடுகளை நிறுத்தி பின்வாங்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றன. இதுபோல பல நிறுவனங்கள் சீனாவிலிருந்து வெளியேறப் போகின்றன. இப்போதைய பிரச்சனையின் பிரதான சூத்திரதாரியாக திரை மறைவில் சீனா இருப்பதாக நேட்டோ மாநாட்டில் வெளியான கருத்துக்களின் பின்னர் தூர பார்வை அடிப்படையில் பென்ஷன் நிதியம் பின்வாங்கப்படுகின்றது. மொத்தமாக 145 பில்லியன் குரோனர்களை அங்கிருந்து வெளியீடு செய்ய போகின்றார்கள். சீனா இனிமேல் முதலீட்டுக்கான பாதுகாப்பு வலயம் அல்ல என்பது இந்த கருத்தாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் 5 பெரும் விடயங்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றும், டெமோக்ராட் கட்சியில் பராக் ஒபாமா, நான்சி பெலோசி அம்மையார் உட்பட சவுக் ஷூமர் வரை பலர் இன்னமும் கமலா ஹாரிஸை ஆதரிக்கவில்லை. இவர்களுக்கு செய்ய வேண்டிய அபிஷேகங்கள், நெய்வேத்தியங்களை செய்து அதிபராக வந்த பின்னர் இவர்களுக்கு வாய்ப்பாக என்னென்ன சலுகைகளை செய்வேன் என்பதை பேசியதன் பின்னரே இவர்கள் ஆதரவை வெளியிடுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது எவ்வளவு தூரத்திற்கு சாத்தியமாகும் என்பது தெரியவில்லை. இது ஒரு பிரச்சனை. வருகின்ற ஆகஸ்ட் 19, 22க்கு இடையே டெமோக்ராட் கட்சியிலே அதிபர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்கின்ற வாக்களிப்பு நடைபெற இருக்கின்றது. 4000 பேர் இருக்கின்றார்கள். இவர்களில் 300 பேர் கையெழுத்திட வேண்டும். இதில் பெரும்பான்மை பெற வேண்டிய சூழல் இருக்கின்றது. ஆனால் இதை கமலா ஹாரிஸ் வென்று விடுவார் என்றும் 300 பேர் அவருக்காக கையெழுத்து வைப்பதற்கு இப்பொழுதே தயாராகிவிட்டார்கள் என்றும் கூறப்படுகின்றது.
ஜோ பைடன் சேகரித்துக் கொண்ட பணமாகிய $90 மில்லியன் எப்படி கமலா ஹாரிஸ் திருப்ப போகின்றார் என்பதும், மேலும் பலருடைய பணங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மூடப்பட்ட இந்த பெட்டிகளை திறந்து மறுபடியும் நம்பிக்கையுடன் பெற வேண்டும். அதற்கு வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். இவர்கள் முதலிடுகின்ற பணத்திற்கு என்னென்ன லாபங்களை எல்லாம் அதிபர் பதவி காலத்தில் தருவேன் என்று வாக்குறுதி கொடுக்க வேண்டும். விலகிச் செல்லும் ஜோ பைடன் $90 மில்லியன் தன்னுடைய செலவை அதிகமாக காட்டக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நான்காவதாக, டெமோக்ராட் கட்சி அப்படி ஒன்றும் சோசலிசமான கட்சி அல்ல. ரிபப்ளிகன் கட்சியை விட மிக மோசமான கடும்போக்குவாதிகள் எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பழைய வரலாறை எடுத்து பார்த்தால் கருப்பர்கள் அடிமைகளாக கொண்டு வரப்பட்ட வரலாற்றோடு தொடர்புடைய மிக கடுமையாக நடந்த ஒரு கட்சியாக இருக்கின்றது. இந்த கட்சியில் இருக்கின்ற மேட்டு குடியினர் போயும் போயும் ஒரு கருப்பின பெண்மணியா அமெரிக்க அதிபராக வரப்போகின்றார், அவரா டெமோக்ராட் கட்சியினுடைய வேட்பாளர் என்கின்ற அதிருப்தியில் இருக்கின்றார்கள். இவர்கள் பிறவியிலேயே எதிர்ப்பும் வெறுப்பும் கொண்டவர்களாக இருப்பதனால் இவர்களை எப்படி சாந்தப்படுத்துவது என்பது நான்காவது பெரிய பிரச்சனை என்று கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பை வெல்ல முடியுமா? கடந்த மணித்தியாலத்தில் 44-44 என்கின்ற இடத்திற்கு இருவரும் சமமாக வந்திருந்தாலும் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் உலகில் உள்ள மக்களுக்கு 40% ட்ரம்ப் என்றால் யார் என்று தெரியும். ஆனால் கமலா ஹாரிஸிற்கு அவரை போல ஒரு பிரபலம் இல்லை. 35% மட்டுமே அவரை தெரியும். இதனால் பிரபலமான ஒரு ஸ்டாராக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸை இறுதிச் சுற்றில் வெல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதையெல்லாம் தாண்டிய ஒரு வெற்றியை காட்ட வேண்டுமாக இருந்தால் கமலா ஹாரிஸ் இதுவரை இல்லாத ஒரு திறமையை காட்ட வேண்டும். எந்த பெண்ணிடமும் இல்லாத ஒன்று அது ஏதோ உன்னிடம் இருக்கின்றது என்று அமெரிக்க மக்கள் கருதவும் வேண்டும். இதை எப்படி கொண்டு வரப்போகின்றார் என்பது தெரியவில்லை. இன்றைய விஞ்ஞான செய்திகளில் ஆஸ்திரேலியாவில் இருந்து சுமார் 4000 கிலோமீட்டர்கள் தாண்டி கடலின் அடியினால் மின்சாரம் சிங்கப்பூருக்கு கொண்டு செல்லப்பட இருப்பதாக ஆஸ்திரேலியா அறிவித்திருக்கின்றது. ஆஸ்திரேலியாவினுடைய வடபுலத்திலே முகில்கள் அற்ற வானமாக, நீல வானமாக, கடுமையான சூரிய ஒளி தரையில் விழுகின்ற பகுதிகள் பெருந்தொகையாக இருப்பதனால் இந்த இடங்களில் 600 மில்லியன் அளவில் சூரிய ஒளி தகடுகளை நிறுத்தி மின்சாரத்தை உருவாக்கி கடலில் இருந்து அனுப்ப இருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியாவினுடைய ஆசியா பவர் லிங்க் என்று கூறப்படுகின்ற முதலாவது கண்டம் விட்டு கண்டம் தாவுகின்ற இந்த மின்சார கேபிள் பாய இருக்கின்றது. வடக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற பார்க்லி பகுதியில் வருடத்தில் 4000 மணி நேரம் முகிலற்ற சூரியன் நிறைந்த வானத்தை கொண்டதாக இருக்கின்றது. இது சூரிய ஒளியில் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகவும் இருக்கின்றது. 60 மில்லியன் சூரிய ஒளி தகடுகளை அமைக்க இருக்கின்றார்கள். 2 கோடி கிலோவாட் மின்சாரம் இன்றைய சாதனையாக இருக்கின்றது. அதையும் முறியடித்து இது முன்னேறப் போகின்றது என்றும் தெரிவிக்கின்றார்கள். இந்தியாவில் சன் கேபிள் அமைத்திருக்கின்ற பகோட்டா சோலார் பார்க் உலகில் இன்று அதிகமான மின்சாரத்தை உருவாக்குகின்ற பகுதியாக இருக்கின்றது. அதையும் தாண்டி இது வெற்றி பெறும் என்றும் கூறப்படுகின்றது. இவர்களுடைய சூரிய ஒளி தகடு எக்கோடியன் போல ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்கும். காலை சூரியனும் மாலை சூரியனும் இரு பக்கங்களினாலும் சூரிய ஒளி தகடில் படக்கூடியவாறு இதனுடைய வடிவமைப்பு இருப்பதனால் மின்சாரம் பெருமளவில் உற்பத்தியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சிங்கப்பூர் என்பது பிரம்மாண்டமான ஒரு கைத்தொழில் நாடு. 2022ஆம் ஆண்டு 55 பில்லியன் மெகாவாட் அளவில் மின்சாரத்தை பாவித்திருக்கின்றது. இது டென்மார்க் என்கின்ற கைத்தொழில் நாடை விட 70% அதிகமான மின்சார பாவனையாகும். எனவே சிங்கப்பூருக்கு பசுமை சக்தி சார்ந்த மின்சாரம் மிக மிக அவசியமாக இருக்கின்றது. இந்த தேவையை பிரமாண்டமான ஆஸ்திரேலியா கண்டம் பூர்த்தி செய்ய போகின்றது. எதிர்காலத்தில் பாலைவனங்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்கின்றது. இது போன்ற சூரிய ஒளி தகடுகளை பாலைவனங்களில் வைப்பதன் மூலமாக உலகத்தின் மின்சார தேவையையும் பசுமை சக்தியையும் உருவாக்கிவிட முடியும். ஆஸ்திரேலியாவுடைய பவர் லிங்க் நிறுவனம் 200 தொன் கரியமிலவாயு கழிவை இந்த கேபிள் தடுக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவினுடைய இந்த சேவையானது புவியை வெப்பமாகாது தடுக்கின்ற முயற்சியில் ஒரு முக்கியமான மைல்கல் என்று கூறப்படுகின்றது. இதற்கு முந்தைய செய்தியிலே ஹொலந்து நாட்டில் உருவாக்கப்படுகின்ற விமானம் 100க்கு 100% பேட்டரி மின்சாரத்தில் பறக்க இருக்கின்றது. இப்பொழுது மின்சாரம் கொடிகட்டி பறக்க இருக்கின்றது. இதுபோல மின்சார கார்கள் மிக அதிகமான தூரம் 1800 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு தடவை சார்ஜ் செய்தால் ஓடக்கூடிய அளவிற்கு வரப்போவதாக சற்று முன்னர் ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு இன்றைய மாலை நேரம் உலக செய்திகள் அசத்தி கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.